சரி க ப த ச ச த ப க ரி சா. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில.
குறளோட விளக்கம்: விருப்பு வெறுப்பு இல்லாமல் கடவுளின் பாத திருவடிகளை நினைத்து இருக்கிறவங்களுக்கு எப்போதும் எந்த இடத்திலும் துன்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் எத்தனையோ சூழல்கள் நாங்கள் கடந்து போக வேண்டியதாக இருக்குது. ஒரு மாற்றுத்திறனாளி குடும்பம், சிறப்பு குழந்தையோட ஃபேமிலியாக நாங்கள் இருக்கிறதுனால. ஆனால் அன்புங்கிற ஒன்றை மட்டுமே நாங்கள் நினைக்கிறதுனால எந்த கஷ்டங்களும் எங்களை பெரிதாக பல நேரங்களில் பாதிக்கிறது இல்லைன்னு நான் சொல்லுவேன் என் வாழ்க்கையிலேருந்து.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில.